உலகத்திலேயே பெரிய மரம்னு சொல்லக்கூடிய பாவோபாப் மரம் ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள்ல காணப்படுது. மேக்சிமம் சவுத் ஆப்பிரிக்கா, மடகாஸ்கர்ல தான் இருக்கு. ஆப்பிரிக்கால பழங்குடி மக்களோட உயிர்லயும் உணர்வுகள்லயும் கலந்த ஒரு மரம். இந்த மரம் பதினாறு அடியிலிருந்து தொண்ணூத்தெட்டு அடி உயரம் வரைக்கும் வளரக்கூடியது. மரத்தோட சுற்றளவு இருபத்தி மூணு அடியிலிருந்து முப்பத்தி ஆறு அடி வரைக்கும் இருக்குமா. கிட்டத்தட்ட ஆறாயிரம் வருஷங்களுக்கு வாழக்கூடியது. இந்த மரம் பொதுவா ஆப்பிரிக்கா போன்ற வறட்சியான நாடுகள்ல வாழ்றதுனால இதோட வேரை ரொம்ப ஆழத்துக்கு இறக்கி நிலத்தடி நீரை உறிஞ்சி எடுத்துருமா. அப்படி எடுக்கிற தண்ணியை ரொம்ப காலத்துக்கு இதோட தண்டு பகுதியில சேமிச்சு வைக்குது. நாற்பதாயிரம் லிட்டர்ல இருந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் லிட்டர் வரைக்கும் தண்ணியை இந்த மரம் தேக்கி வச்சுக்குது. மக்கள் இந்த மரத்தை ஒரு நீர்த்தேக்க தொட்டி மாதிரி பயன்படுத்துறாங்க. இந்த தண்ணி தான் வறட்சியான காலங்கள்ல மக்களுக்கும் பல விலங்குகளுக்கும் தாகத்தை தணிக்க உதவுது. இந்த மரத்தோட இலைகள், பூக்கள் எல்லாமே மக்களுக்கு உணவா பயன்படுது. வருஷத்துல ஒன்பது மாதங்கள் இந்த மரத்துல இலைகளே இருக்காதாம். இந்த மரத்தோட கிளைகள் வேறு மாதிரி இருக்கிறனால பாக்குறதுக்கு மரம் தலைகீழா வச்ச மாதிரி இருக்குமா. இப்போ இந்த மரங்கள் அழிவோட விளிம்புல இருக்கிறனால ஆப்பிரிக்கா கவர்மெண்ட் இந்த மரங்கள் பாதுகாக்க வேண்டிய மரம் அப்படிங்கிற பட்டியல சேர்த்து பாதுகாத்துட்டு வராங்களாம். சுமார் எழுநூறு வருஷங்களுக்கு முன்னாடி அரேபிய வணிகர்கள் இந்த மரத்தோட விதையை இந்தியாவுக்கு எடுத்துட்டு வந்து தமிழ்நாட்டுல ராஜபாளையத்துல நட்டிருக்காங்க. அப்போ நடப்பட்ட இந்த மரங்கள் இப்போ பிரம்மாண்டமா வளர்ந்திருக்காம். Pondicherry botanical garden, Thanjavur Sivaganga park, Rajapalayam போன்ற இடங்கள்ல இந்த மரத்தை பார்க்கலாம்.